Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 28வது வசனம் 29வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. அந்த மனுஷனோடு அவன் பேசி கொண்டிருக்கிறதை அவன் மூத்த சகோதரனாகிய எலியா கேட்டபோது அவன் தாவீதின் மேல் கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்திலுள்ள அந்த கொஞ்சம் ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? உன் துணிகரத்தை உன் இருதயத்தில் அகங்காரத்தையும் நான் அறிவேன் என்றான். பாருங்க, நல்லா கவனிங்க. நீ என்னது அந்த மனுஷனோட அவன் பேசி கொண்டிருக்கிறது அவன் கேட்டு இருக்காரு. அந்த ராஜா என்ன செய்வாரு? இதை ஜெயமன்ற அப்ப பேசி கொண்டிருக்கும் போது கேட்கிறான் சகோதரன், மூத்த சகோதரன் எலியா கேட்டபோது அவன் தாவீதின் மேல கோபம் கொண்டு, நீ இங்கே வந்தது என்ன? வனாந்தரத்தில் அந்த கொஞ்சம் ஆடுகளை நீ யார் வசத்தில் விட்டு யுத்தத்துக்கு பார்க்க அல்லவா வந்தாய்? யுத்தத்தை பார்க்க அல்லவா வந்தாய்? ஏன் அந்த ஆட்டை விட்டு, கொஞ்சம் ஆடு இருக்கு அதை ஏன் விட்டுட்டு வந்த? தாவீது மேய்ப்பனுடைய உதவியோட விட்டுட்டு தான் வந்த. அப்படியா காட்டுல அப்படியே அத்தை தனியா விட்டுட்டு வரல. என்ன வேதம் முன்னாடி நான் பார்த்தோம். அல்லேலூயா. வந்தாய், உன் துணிகரத்தையும் உன் இருதயத்தில் அகந்தையையும் நான் அறிவேன் என்றான். அப்போ உன்னுடைய துணிகரத்தையும் பாருங்க, உன் இருதயத்தில் அகந்தையா அறிவேன் என்றான். அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்தது முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி. நான் வந்தது முகாந்திரம் இருக்கு. அப்ப நான் இதற்கு முன்பாக அந்த தாவீது யுத்தத்திலே ஜெயமெடுத்தது என்ன, ஜெயித்ததை, கோலியாத்தை முறியடித்ததை, அந்த ஒரே கல்லிலே கோலியாத்தை முறியடித்ததை குறித்து நான் உங்களிடத்துல பேசியிருக்கேன். அல்லேலூயா. பாருங்க, தாவீது சொல்கிறான், அதற்கு தாவீது, நான் இப்பொழுது செய்தது என்ன? நான் வந்தது முகாந்திரம் இல்லையா என்று சொல்லி. நான் வந்தது முகாந்திரம் இருக்கு. அவனோட சகோதரனுக்கு பதில் சொல்லுகிறார், முகாந்திரம் இருக்கு, இல்லாம இல்லை. அப்ப ஏன்னா தாவீதை கொண்டுதான் அந்த கோலியாத்தை அதுவும் ஒரே கூழாங்கல்லால் அடிக்க முடிந்தது. அல்லேலூயா. அப்ப தாவீதை அங்கே கொண்டு போனது அவருடைய தகப்பன் கொடுத்து விட்டார் சகோதரர்களை விசாரித்தவருக்கு. ஆனா அதையும் தேவன்தான் செய்ய வைத்தார். அல்லேலூயா. தாவீது அங்கே செல்ல வேண்டும், கோலியாத்தை ஒரு கூழாங்கல்லால் அவனை வில்கடிக்க வேண்டும் என்று தேவ சித்தம். தாவீதை கொண்டு செய்தவர் உங்களை கொண்டு என்ன செய்யணும்னு அவர் திட்டம் வைத்திருக்கிறார். எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்திற்கு உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். அல்லேலூயா. அந்த இடத்திற்கு அவர் கொண்டு போய் சேர்க்கிற வரை பொறுமையாய் காத்திருங்கள்.
உங்களை கொண்டு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. செய்வார், செய்து முடிப்பார். சோர்ந்து போகாதீங்க, கலங்காதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம் கர்த்தாவே. சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நேற்றும் இன்றும் மாறாத நல்ல தகப்பனே, இந்த பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி பொறுப்பாக தரும் தேவன் பொறுப்பெடுங்க. ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.